இந்த மண்ணில் திருடன், மாயாவி என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்த இடத்தில் எதிர்பாய்ச்சலை செய்து எல்லோரும் வாயையும் அடைத்த மகன் நான் என்பதில் எனக்கு பெருமையும் திமிரும் உண்டு. எங்கள் ஐயா வீரப்பனார் செய்த குற்றம் இந்த நாடும் இந்த சமூகமும் இந்த அதிகாரமும் சாட்டிய குற்றம். யானைகளை கொன்று தந்தங்களை கடத்தினார், சந்தன மரக்கட்டைகளை வெட்டி வித்தார். அடுத்த கேள்வி, வெத்த வித்தவர் காட்டுக்குள் இருந்தார், வாங்கியவன் எங்கிருந்தார்? பல நூறு கோடிகளை கொட்டி வித்தவரையே விரட்டி விரட்டி பிடிப்பதற்கு ஓடினீர்களே, வித்தவன் ஒருவனை கூட ஏன் கைது செய்யவில்லை? வாங்கியவன் ஒருவனை கூட, வித்தவர் காட்டுக்குள் இருந்தான், வாங்கியவன் நாட்டுக்குள் தான் இருந்தான், ஏன் கைது செய்யவில்லை? ஏனால் வாங்கி வித்து கோடி கோடியாக சம்பாதித்த அயோக்கியர்கள் அதிகாரத்தில் இருந்தார்கள். பூலாந்தேவி போல பொது மன்னிப்பு கொடுத்து வெளியே வந்தால் அவரே சொல்கிறார் பார், நான் தேர்தலில் நிற்பேன், என் மக்கள் எனக்கு வாக்கு செலுத்தி வெல்ல வைப்பார்கள், நானும் அதிகாரத்திற்கு வருவேன். பூலாந்தேவி எம்பி ஆகும் போது எங்கள் ஐயா எம்பி இருக்க முடியாதா? எம்எல்ஏ இருக்க முடியாதா? அமைச்சராக இருக்க முடியாதா? அவரை நேசிக்கின்ற கோடிக்கணக்கான மக்கள் அவருக்கு வாக்கு செலுத்தியிருக்க மாட்டார்களா? வலிமைப்படுத்தியிருக்க மாட்டார்களா? ஏன் அவரை கொண்டு வரவில்லை? வெளியில் வந்து பேசினால் பல பேர் வாழ்க்கை சந்தி சிரித்துவிடும். யார் உண்மையான திருடர்கள், யார் உண்மையான கொள்ளைக்காரர்கள் என்று வெளியில் தெரிந்துவிடும். அதனால் அவரை கொல்ல வேண்டிய தேவை இவர்களுக்கு இருந்தது. தமிழ் இனம் இந்த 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 அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் அள்ளி விடுகிற பொய்யை அப்படியே நம்பும், அப்படியே நம்பும். ஒரு கேள்வி நீங்க கேட்டிருக்க வேண்டாமா? நாட்டை ஆண்ட கருணாநிதி ஐயாவிற்கு பல சாராய ஆலைகள், நாட்டை ஆண்ட அம்மையார் ஜெயலலிதாவுக்கு பல சாராய ஆலைகள், நாட்டுக்குள்ளே நாட்டை ஆண்டவன் சாராயங்காய்ச்சி விற்கும் போது காட்டுக்குள்ளே இருந்த எங்கள் ஐயா சாராய உரல் போட்டு வித்திருக்க முடியாதா? செய்தாரா? செய்யல. ஏன்? பீடி சிகரெட்டு வெத்தலை குடிச்சாருன்னு நீங்க கேள்விப்பட்டது உண்டு? இல்ல. காட்டுக்குள் இருந்தார், பல பெண்களை கடத்தி வன்புணர்வு செய்தார், கற்பழிச்சார். அப்படி செய்தியெல்லாம் நீ படிச்சது உண்டு? ஆனால் நாட்டுக்குள்ளே நாட்டை ஆண்ட எத்தனை அமைச்சர் பெருமக்கள், எவ்வளவு பேர், என்னென்ன அயோக்கியத்தனம், லட்சக்கணக்கான கோடிகளை பதுக்கியும் ஒதுக்கியும் வைத்த பாவிகள்.
ஒருவரை பழி சுமத்தி பழி சுமத்தி காரணம் தமிழனின் எவனும் வீரனாக எழக்கூடாது. நெஞ்சுரத்தோடு நிமிர்ந்து நின்றால் அவனை பயங்கரவாதி, தீவிரவாதி, பிரிவினைவாதி, திருடன், மாயாவி பழி சுமத்துவார்கள். என் தலைவன் பிரிவினைவாதி, தீவிரவாதி. காரணம், ராஜீவ்காந்தியை கொன்று விட்டார். ராஜீவ்காந்தி எங்களில் இருபத்தி ஆயிரம் பேரை கொன்று விட்டார். என்ன செய்யலாம்? அவருக்கு என்ன பேர் வைக்கலாம்? எப்படி பேர்? என்னரும் தமிழ் சொந்தங்களே, ராணுவ டேங்கர், பீரங்கி வண்டி வரிசையாக நம் மக்களை படுக்க வைத்து, கர்ப்பிணி பெண்கள், வயது முதிர்ந்தவர்கள் எல்லோரையும் படுக்க வைத்து இடுப்புக்கு கீழே இடுப்புக்கு கீழே அப்படியே இடுப்போட சேர்த்து பீரங்கி டேங்கரின் சக்கரத்தை வச்சு நசுக்கி கொன்னு போட்டு போட்டிருந்தது இந்திய ராணுவம். தலைவன் வந்து பார்க்கும்போது மூணு வயது குழந்தை செத்து கிடந்தால் இடுப்பு கீழே நசுங்கி இப்படி கும்பிட்டபடியே அந்த இடத்தில் துடித்தான். இந்த பச்சிளம் குழந்தை பாரத தேசத்திற்கு செய்த துரோகம் என்னடா, எதுக்காடா கொன்னு? அந்த வெறி இருக்கே, எத்தனை முறை எத்தனை ஆண்டுகள் கடந்தாலும் அடங்கப் போவதில்லை. நீங்கள் எங்களுக்கு செய்த துரோகம் என்னரும் தமிழ் சொந்தங்களே, மூன்று கையெழுத்தில் நம் இனத்தின் தலையெழுத்தை முடித்தார்கள் இந்த காங்கிரசார், இந்த இந்திய நாட்டை ஆண்ட அதிகார வர்க்கம். லால் பகதூர் சாஸ்திரி காலத்திலே மலையக மக்கள் நம் மக்களை நாடற்றவர்களாக்கினார்கள், குடியேற்றவர்களாக்கி பதினஞ்சு லட்சத்திற்கு மேற்பட்ட மக்களை இரவோடு இரவாக இங்கே கொண்டு வந்து இறக்கி விட்டார்கள். ஸ்ரீமாவோ பண்டார நாயகா சாஸ்திரி ஒப்பந்தத்திலே ஒரு கையெழுத்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலே இந்திரா காந்தி, ஸ்ரீமாவோ பண்டார நாயக்கா ரெண்டு பேருடைய கையெழுத்து, ரெண்டு பேரும் போட்ட கையெழுத்துல எழுபத்தி ஆறுல கச்சத்தீவை எடுத்து கொடுத்து நம் மீனவ சொந்தங்களின் வாழ்வாதாரத்தை பறித்தார்கள். தமிழன் தலையெழுத்து இரண்டாவது கையெழுத்து. மூன்றாவது ராஜீவ் ஜெயவர்தனே ஒப்பந்தம் கையெழுத்து. அந்த கையெழுத்தில் தான் போரின் தொடக்கமே. அன்னைக்கு இருந்த ஐயா சிதம்பரம், ஐயா மூப்பனார் போன்ற பெருந்தலைவர்கள் இதை செய்யாதே வரலாற்றில் பெரிய தவறு என்று ஏன் சுட்டிக்காட்டவில்லை? அந்த கையெழுத்து தான் தமிழன் தலையெழுத்தை மாற்றுகிறது. மூன்றே கையெழுத்து, மூன்றையும் போட்டது இந்த ஆட்சியாளர்கள், இந்த காங்கிரஸ் கட்சியின் அதிகாரத்தில் இருந்தவர்கள். அமைதி பேச்சுவார்த்தைக்கு வா பிரபாகரா, அவர் ஒத்துக்கல, அதுல கையெழுத்திடல. ஆப்டால் ஒரு டூ தௌசண்ட் பாய்ஸ், சின்ன பையன், நம்ம எவ்வளவு பெரிய துணைக்கண்டத்தின் தலைவர், நம்ம பேச்ச கேட்கல, வா டெல்லிக்கு பேச்சுவார்த்தைக்கு நான் அசோகா ஹோட்டல்ல வச்சு ஹவுஸ் அரெஸ்ட் பூட்டிட்டாங்க. எப்படி இருந்திருக்கும் பாருங்க. உங்க வீட்டுக்கு விருந்துக்கு வர சொல்லி கதவை சாத்திக்கிட்டு என்னை விளக்கு மாதிரி செருப்பால் அடிச்சா எனக்கு எப்படி இருக்கும்? நானா வர்றேன்னு பாருங்க வீர மகனை, அந்த இராணுவ தளபதி ஒரு சிகரெட்டு பிடிச்சிட்டு அந்த சிகரெட்டு ஆஸ்திரேலியா அப்படி சாம்பலை தட்டிட்டு சொல்றார், இந்த சாம்பலை நசுக்குவது போல உன்னை நசுக்கிடுவேன். நம்மால் என்ன செஞ்சிருப்பாருன்னு நினைக்கிற? அப்படியே முட்டுவாயில கை வச்சுட்டு அப்படியே பார்த்தே இருக்க. அப்படி பிரபாகரன், மிஸ்டர் பிரபாகரன், உங்களுக்கு டூ சில்ட்ரன்ஸ், உங்களுக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்குதுன்னு. அது மாதிரி உங்களுக்கும் குழந்தைகள் இருக்கும். நீங்களும் இராணுவம் வச்சிருக்கிறீங்க, நானும் இராணுவம் வச்சிருக்கேன். ஒரு வல்லாதிக்கத்தின் இராணுவ தளபதியை எதிர்த்து ஒற்றை மகனாக வீரம்டா டே. ஆட்டிலையும் மாட்டிலையும் கோழியிலுமே வீரத்தை கடத்தின பரம்பரை எங்கள் சந்ததியினருக்கு வீரத்தை கடத்தாம விடுவோமா என்ன சொல்லு? நீ ஏதோ விளையாட்டுக்கு ஏ சேவை சண்டை விடுவாங்க தமிழங்க, சேவை சண்டை விடுவாங்க, கிடா சண்டை விடுவாங்க, ஜல்லிக்கட்டு விடுவாங்க. ஏன் சேவலையும் சேவலையும் மோத விடுவான் தமிழன். தோற்ற சேவல் கரியாகும், ஜெயிச்ச சேவல் இருக்கும் இனப்பெருக்கத்திற்கு. தோத்த கிடாய் கரியாகும், ஜெயித்த கிடாய் இருக்கும் அடுத்த தலைமுறைக்கு இனப்பெருக்கத்துக்கு. ஜல்லிக்கட்டிலே பிடிபடாத காளை இனப்பெருக்கத்திற்கு இருக்கும். ஏன்? ஆட்டிலும் மாட்டிலும் கோழியிலுமே வீரத்தை கடத்திய பரம்பரை தமிழன் பரம்பரை என்பதை மான தமிழ் மக்கள் மறந்துவிடக்கூடாது. மானம், வீரம், அறம், இது மூன்றும் எங்கள் உயிர். மானம் மூணு எழுத்து, வீரம் மூணு எழுத்து, அறம் மூன்று எழுத்து, எங்கள் உயிரும் மூன்று எழுத்து, நாலும் சமந்தான். அப்படி வாழ்ந்த கூட்டம். மானத்துக்காக உயிரை விட்ட ஒரு இனமிடாது. மானத்துக்காக உயிரை விட்ட இனம். ஒருவன் காலில் விழுந்துதான் வாழ வேண்டும் என்கிற நிலை இருக்குமானால் நீ எழுந்து நின்று இறந்து போ. நீ சரணடைந்து வாழ்வதற்கு பதில் சண்டையிட்டு செத்து போ. புரட்சியாளர் பழனி பாபா சொல்றார்ல, நாயாக இருந்து நாலு வீட்டிலே நக்கி பிழைத்து வாழ்வதை விட சிங்கமாக இருந்து கர்ச்சித்து விட்டு செத்து போ. பீரங்கி துப்பாக்கி தோட்டாக்களை எதிர்த்து வாளையும் வேலையும் வைத்து போர் புரிந்தோம் என்றால் சண்டைக்கு போனால் சாவோம் தெரியும், ஆனாலும் போனோம். ஏன்? மான தமிழர்களுக்கு மரணத்தை விட மானம்தான் பெரிது என்பதால் போனோம். ஏன்? எங்கள் சாவு சரித்திரம் படைக்கும் என்கிற துணிவிலே போனோம், தெளிவிலே போனோம்.